இதுவரை நான் உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு எனக்கு ஆர்வம் இருக்கு. பட் இப்போ இப்போ வரைக்கும் நீங்க எத்தனை பயிற்சி பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை முயற்சி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இன்று பங்கய முத்திரை அப்படின்னு பேர். என்ன முத்திரை? பங்கய முத்திரை. செய்முறை வந்து இங்க பாருங்க, இந்த ரெண்டு பாக்கிறதுக்கு எல்லாரும் இப்படி இப்படி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் இது இல்லை கண்ணா, பங்கஜ முத்திரை செய்யற முறையை பாருங்க. இந்த ரெண்டு சுண்டு விரலும் இங்க பாருங்க, இந்த ஓட்டையே இல்லாம இருக்கணும். ரெண்டு சுண்டு விரலும் ஓட்டை இல்லாம இருக்கணும். ரெண்டு பெருவிரலுக்கு இடையிலும் ஓட்டை இல்லாம இருக்கணும். இங்க பாருங்க, ரெண்டு பெருவிரலுக்கு இடையிலும் ஓட்டை இருக்கக்கூடாது, ரெண்டு சுண்டு விரலுக்கு இடையிலும் ஓட்டை இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, பாத்துட்டீங்களா? இப்ப இந்த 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 இங்க பாருங்க, இதை விரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சுண்டு விரல் விரியுங்கன்னா பெருவிரலும் விரியும். ஆனா நீங்க வந்து சுண்டு விரலும் பெருவிரலும் விரியாமல் இங்க பாருங்க, இந்த ஏனைய மூன்று விரல்களை எவ்வளவு விரிக்க முடியுமோ அவ்வளவு விரிங்க. இந்த சுண்டு விரலும் பெருவிரலும் விரியாமல் ஏனைய விரல்களை எவ்வளவு விரிக்க முடியுமோ அவ்வளவு. இதுதான் பங்கைய முத்திரை அப்படின்னு பேர். பங்கஜ முத்திரை, தாமர முத்திரை அப்படின்னு. இது வந்து எங்கே இதனுடைய சுழற்சி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்கைய முத்திரையினுடைய சுழற்சி என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய அதாவது பிரம்மா வந்து திருமாலுடைய நாபி கமலத்திலிருந்து இதை எங்க ஆஹ் இந்த முத்திரையை எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வைக்கணும்? நீங்க வந்து அநாகத சக்கரத்தை தொடக்கூடாது குழந்தைங்களா. அநாகத சக்கரத்தை தொடாம அதுக்கு, ஆனா அதுக்கு நேர அந்த நெஞ்சு பகுதிக்கு நேர இப்படி வச்சுக்கணும். பட் இப்படி மார்போடு அமைச்சு இல்லை, கொஞ்சம் அதுக்கு இடைவெளி விட்டு, சரியா? இது மாதிரி வச்சுக்கணும். இந்த விரல்களை நீங்க எவ்வளவு அகற்ற முடியுமோ அவ்வளவு அகற்றணும். இந்த முத்திரையை காலையில நீங்க அஞ்சு நிமிஷம் நேரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அன்றைய பொழுது உங்களுக்கு மிக தெளிவாக இருக்கும். இது வந்து உம் ஸ்ரீ உம் அதாவது திருமாலுடைய உந்தி கமலத்திலிருந்து பிரம்மதேவன் தோன்றினான் அப்படின்னு எல்லா சாத்திரங்களும் சொல்லுகின்றன. எந்த புராணத்தை எடுத்துக்கிட்டாலும் பிரம்மா வந்து திருமாலுடைய உந்தி கமலத்தில் இருந்து தோன்றினார். திருக்கோயில்கள்லாம் போனீங்கன்னா இந்த வைத்தமாநிதி பெருமாள் கோயில் அப்படின்னு நம்ம இங்க திருக்கோளூர் அப்படிங்கிற திவ்ய சேத்திரம் திருநெல்வேலி மா இப்போ வந்து தனித்தனியா பிரிஞ்சிருச்சு. அது தூத்துக்குடியில இருக்கா திருநெல்வேலியில இருக்கான்னு எனக்கு தெரியல குழந்தைங்களா. நான் ஒருங்கிணைந்த திருநெல்வேலியாக இருக்கும்போது திருநெல்வேலி மா அங்க இருக்கக்கூடிய பெருமாள் பேரு வைத்தமாநிதி பெருமாள். சயன கோலத்துல இருப்பாரு. அவர்.
தண்டு போகும். அந்த தாமரை தண்டு அந்த தாமரை தண்டு போகும். அந்த தாமரை தண்டுக்கு மேல பிரம்மதேவன் வீற்றிருப்பான். சரியா? அந்த தாமரை தண்டுக்கு மேல் பிரம்மதேவன் வீற்றிருப்பான். இருக்கும் குழந்தைங்களா? கையை வச்சுக்கோங்க, மார்புக்கு நேர வச்சுக்கோங்க. முட்டிய தூணின் நான்கு எழு நான்கு எழு பாம்பின் நாவில் உணர்த்தி அப்படி ஒரு வாசகம் வருது. எதுல வருது? எதுல வருது குழந்தைங்களா? மூணு ஆஹ் விநாயகர் அகவல்ல இது வருது. அப்ப என்ன வருது? மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், மூன்று மண்டலமும் முட்டும் இடத்தில். மூன்று மண்டலம் என்ன? அக்கினி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம். அக்கினி மண்டலம் நிறைவு பெற இடத்துலதான் உந்தி கமலம் இருக்கு. அது வந்து உம் அந்த உந்தி கமலத்துல இருந்து நம்ம அந்த தாமரை தண்டு வந்து நமக்கு பிரகாசிக்குது. அப்ப இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த உந்தி கமலத்துல இருந்து வரக்கூடிய இந்த தாமரை தண்டு அதுல அது வழியா நீங்க வருது வருதுன்னா அந்த வாயு மூலச்சக்கரம், நான் சுவாதிஷ்டான சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது, அதாவது செயல்பட தொடங்கி மூலாதார சக்கரம் செயல்பட்டு சுவாதிஷ்டான சக்கரம் செயல்பட்டு மணிபூரக சக்கரத்துக்கு வந்து மேலும் வாசி நிலையானது தொண்டை பகுதிக்கு வரக்கூடிய ஒரு அருள் அனுபவ நிலையை இந்த ஆஹ் இந்த இந்த முத்திரையும் செய்யும். சரியா? இது வேற என்ன செய்யும்? நம்மளுடைய நம்மளுடைய மன அமைதி எவ்வளவு இத்தனைக்குமான ஒரு விடிவு காலத்தை தரக்கூடியது. ஏன்னா சேத்து உள்ளுக்கு தானே செந்தாமரை கிடக்கு. செந்தாமரை வந்து சேத்துல ஒட்டுதா? ஒட்டுதா குழந்தைங்களா? ஒட்டல. செந்தாமரை சேத்துல ஒட்டல, சேறு செந்தாமரையில ஒட்டுதா? ஒட்டல. இதுவும் அதை ப பற்றுதோ இல்லை, அதுவும் இதை பற்றுதோ இல்லை. நாம இல்லறத்துல இருந்தாலும் துறவரத்துல இருந்தாலும் மனதுக்குள்ள எத்தனை சஞ்சலங்கள் இருந்தாலும் ஆபீஸ்ல எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை ஆவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த முத்திரையை செய்யலாம் குழந்தைங்களா. எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் செய்யலாம். இந்த முத்திரையை சின்ன குழந்தைங்களுக்கு இந்த இந்த முத்திரையை நீங்க சொல்லி கொடுத்து வந்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு இந்த முத்திரையை நீங்க சொல்லி கொடுத்து வந்தீங்கன்னா அந்த இந்த முத்திரை மூலமாக இந்த பாருங்க, இவ இதான் இதனுடைய பொசிஷன். இதுதான். நீங்க வந்து ஓட்டையெல்லாம் பாத்துக்கோங்க. இந்த விரல்களை எவ்வளவு விரிக்க முடியுமோ அவ்வளவு விரிங்க. இங்க பாருங்க, இங்கேயும் ஹோல் இல்லை, இங்கேயும் ஹோல் இல்லை பாருங்க. இந்த கைகள் இவ்வளவு முதல்ல ஒரு ஒரு இரண்டு மூன்று நாளைக்கு உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கை வலிக்கிறது எதுக்கு அப்படின்னா, எந்தெந்த நாடி நரம்புகள்ல உங்களுக்கு முடிச்சுக்கள் இருக்கோ அதுல இருந்து அந்த முடிச்சுக்கள் அவிழும் வரைக்கும் உங்களுக்கு வலிக்கும். அது அவிழ்ந்துருச்சுன்னா வலிக்காது. அப்புறம் அஞ்சஞ்சு நிமிஷம் தான் இது.
அப்படியே நீங்க நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நீ இதை செஞ்சு வரும்போது உங்களுக்கு எல்லா நாடி நரம்புகள்ல உள்ள முடிச்சுக்களும் அவிழும். நீங்கள் ஒரு எதனாலும் உலகியல் சிந்தனையினால எதனாலும் யாருடைய ஆஹ் தாக்கத்தினாலும் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. இவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க என்ன சொல்லி அவங்க எனக்கு என்ன செய்ய கிடக்கும், நான் நான் என்னுடைய எதேச்சையாக இருக்கேன். இப்ப சுவாமி விவேகானந்தரை விட்டுட்டேன்னா சொன்னா குழந்தைங்களா? சொன்னா சொல்லிட்டேனா? எம்மா கால்வியை பார்த்தாரா? அவருடைய அவளுடைய லைஃப் ஹிஸ்டரியில் நடந்ததெல்லாம் சொன்னாரா? உடனே அந்த பொண்ணு வந்து நேர வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய நட்பு தோழியை கூட்டிட்டு போய், நான் உன்னிடம் கூட சொல்லாத விஷயங்களை சுவாமிஜி என்னிடம் பகிர்ந்து கொண்டார், ஆஹ் நான் அதுல இருந்து விடுதலை ஆயிட்டேன், இப்ப நானும் சுவாமிஜியோட அணுக்க தொண்டராக இருந்து கொள்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா சுவாமிஜியோட அணுக்க தொண்டர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தற்கொலை முயற்சியில இருந்து விடுதலை ஆயிட்டாங்க. தன்னுடைய உடல் அழகு போயிட்டு எங்கக்கூடிய கவலை இல்லை, அதெல்லாம் இல்லை. இவைகளெல்லாம் செய்வதற்கு இந்த இந்த மாதிரி ஒரு மனோபாவம் வருவதற்கு இந்த முத்திரை உறுதுணையாக இருக்கும் குழந்தைங்களா. எந்த பாதிப்பும் நம்மை பற்றாமல் இருப்பதற்கு இந்த முத்திரை ஒரு உறுதுணையாக இருக்கும். இங்க பாருங்க, இது வைக்கக்கூடிய இடம் உங்களுடைய நெஞ்சத்தடம். இதுல நீங்க வைக்கணும். இப்படி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா நீங்க இருப்பீங்க. அது எப்பவும் எந்த கவலையும் உங்களை பற்றாது. அப்புறம் இது இது ஒரு முத்திரை கண்ணா, சரியா? இதுக்கு நிறைய நிறைய பலன் உண்டு குழந்தைங்களா. நான் இன்னைக்கு காலையில இருந்து என் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணவே இல்லை. நீங்க எல்லாம் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி வச்சுட்டு காத்திருக்கீங்களா? நான் என் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுவேன். அதுல வந்து என்னுடைய கம்ப்யூட்டர்ல என்னென்ன மேட்டர் போடணுமோ அத்தனை மேட்டர்களையும் இறைவன் வந்து இன்னைக்கு வகுப்புக்கு போடுவான். நான் இந்த முத்திரை தான் செய்ய போறோம்னு நான் அவர்கிட்ட கேட்கல. அவரும் நான் கம்ப்யூட்டரை ஓபன் பண்ணலையா, லாகின் பண்ணாதானே அவர் வந்து எனக்கு என்னன்னு சொல்லுவாரு. நீங்களே சொல்லுங்க. நான் லாகினே பண்ணல. அப்புறம் என்னமா பண்ண காலையில இருந்து என்ன என்ன பண்ணோம்னு எனக்கு தெரியல குழந்தைங்களா. ஒரு எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டேனா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக இன்னைக்கு உங்களுக்கு என்னுடைய பலன் என்ன அப்படிங்கக்கூடியதை வரும் வாரத்துல கூட சொல்றேன். உங்களுக்கே அந்த பலன் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனா கூட நான் சொல்றேன், மனசு விட்டு சொல்றேங்கன்னு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிடுறேன். இந்த பாருங்க, இந்த முத்திரை சரியாப்பா? எவ்வளவு விரிக்க முடியுமோ வச்சுக்கோங்க. அதனுடைய பொசிஷன் வந்து இந்த மாதிரி, சரியா? இப்போ இந்த இந்த முத்திரையில் உங்களுடைய வாசி வந்து தட்டாது. உங்களை யாரும் ஹிப்னடைஸோ மெஸ்மெரிசமோ உங்களை பண்ணவே முடியாது. நான் யாருடைய பிள்ளை அப்படின்னு சொன்னா, நான் வந்து யானேல் வானோர் ரம்மானை தலைமகனை தன்னல் ஆரூர் தடங்கடல் தொடர்ந்தாரை அடங்கச் செய்வானுடைய பிள்ளை நான். என்னை யாரும் எந்த விதத்திலும் பாதிக்க முடியாது. அந்த உறுதிப்பாடு உங்களுக்கு இருக்கணும். அப்படி உறுதிப்பாடு இருந்தாதான் அந்த இது. அது எதுல வரும் அப்படின்னா, நீங்க வாசி பண்ணீங்கன்னா வந்துரும்.